காரணத்துக்காக எடுத்த வீடியோ இது அந்த வீடியோ வந்து தேவையில்லாம வேற டேக் பண்ணி அவதூறு பரப்புற விதமா யாரும் பரப்பிருக்காங்க ஸோ அது விஷயமா கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு தான் ஸ்டேஷனுக்கு வந்திருக்கேன் அந்த அதை வந்து நாங்கள் இது அவதூறு பரப்பிருக்காங்கன்னு சொன்னோன்னே அதை புரிஞ்சுக்கிட்டு இமீடியட்டா அந்த நியூஸ் சேனல்ல இருந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க பாலிமர் நியூஸ் சேனல் அவங்க ஆக்சுவலாக ரொம்ப பெரிய நன்றி சொல்லணும் தேங்க்யூ ஸோ மச் அது விஷயமா அதை பரப்பு யார் என்ன அப்படிங்கிறத பத்தி கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருக்கேன் ஸோ போலீஸ் வந்து கம்ப்ளைண்ட் ரிசீவ் பண்ணியிருக்காங்க ஆக்ஷன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க

அது விக்ரமன் ஒரு வீடு கிடையாது என்னோட வீடு நான் ஊருக்கு போயிருந்ததுனால அவர் ரிலாக்ஸ் பண்றதுக்காக அங்க ஒரு நாள் நாள் ஏன்னா அது வீடு மட்டும் இருந்தது அப்ப அவர் அங்க அந்த டைம்ல நான் வந்து இந்த படத்துல இந்த மாதிரி நான் ஒரு ஒரு சோ அதுக்காக படத்துக்காக இந்த மாதிரி ஒண்ணு பண்ணணும்னு சொன்னேன் அப்ப வந்து அவர் வந்து தயங்குவாரா அப்படிங்கறதுக்காக இப்ப நீங்க ஷூட் பண்ணி எனக்கு அனுப்புங்க நீங்க அப்படி நடிப்பீங்கன்னா இப்ப நீங்க பண்ண முடியுமா பண்ணி காட்டீங்கன்னு சொன்னேன் சோ அதுக்காக அவர் வந்து பண்ணாரு நான் சும்மா விளையாட்டா சொன்ன விஷயம் அப்படியே கீழே போங்க அப்படின்னு சொல்லி சும்மா சொன்னேன் உங்களுக்கு நம்ம சமூகத்துல வந்து ஒரு ஆண் வந்து அந்த மாதிரி வந்த உடனே இமீடியட்டா உடனே அவங்க டிரான்ஸ்ஜெண்டர் நினைச்சுப்பாங்க அப்படி நினைச்சு அடுத்த செகண்ட் ட்ரான்ஸ்ஜெண்டர் வந்து திருடுவான் இவன் பிரச்சனை பண்ணுவான்னு நினைச்சு உடனே எந்த கேள்வியுமே கேட்காம அவங்க மேல வந்து ஹேரஸ் பண்றது வயலண்ட் இதெல்லாம் வந்து செய்ய ஆரம்பிச்சாங்க அந்த மாதிரி ஆக்சுவலா செஞ்சாங்க உண்மையை சொல்லுவோம்னா ஒரு விஷயத்த சரியா விசாரிக்காம இமீடியட்டா ஒருத்தரை வந்து புடிச்சு ஹேரஸ் பண்ணி தாக்காங்க ஆக்சுவலா அவங்க பண்ணதுதான் சமூக கூட்டம் சோ எனக்கு இந்த விஷயம் நடந்த உடனே இமிடியேட்டா எனக்கு தெரிஞ்சிருச்சு நாங்க போய் அந்த மெயின்டெனன்ஸ்ல ஊர்ல இருந்து வந்த உடனே போய் பார்த்து பேசி இது என்ன ஏதுன்னு கேட்டு விளக்கமும் கொடுத்து முடிச்சிட்டோம் அது எல்லா பிரச்சனையும் அங்கேயே சால்வ் ஆயிடுச்சு இது நடந்து இப்ப ஆறு ஏழு மாசத்துக்கு மேல ஆயிடுச்சு நாங்க இப்ப அந்த வீட்ல குடியும் இல்ல நாங்க

புகார் யார் மேல அது நான் இப்போ ரிவீல் பண்ண முடியாதுங்க அந்த வீடியோ யார் பரப்பினாங்களோ அவங்க மேல பர்டிகுலரா யார் என்னன்றது உங்களுக்கு தெரியாது அது கண்டுபிடிக்க சொல்லி சொல்லி இருக்கோம் பட் எனக்கு ஒரு ஆள் மேல இருக்கு ஆனா அத நான் உறுதியா தெரியாம மீடியால சொல்ல முடியாது அதனால நான் எந்த பேரும் குறிப்பிட விரும்பல இப்போ அந்த பில்டிங்ல இருக்க புகார் கொடுத்தாங்களா அவங்க வந்து சமம் அவங்க தான் குத்துறாங்கன்ற ஒரு யூகத்துல இருக்கு அந்த பிரச்சனை எழுப்புனவங்க தான் அந்த பிரச்சனை எழுப்புனவங்க தான் இந்த பிரச்சனை ஆமா அப்படி தான் யூகிக்கிறேன் அந்த சம்பவம் எங்க நடந்துது இதுக்கு அந்த சம்பவம் எங்க நடந்துது அந்த அடுக்குமா ஐயப்பன் தான்

ஆதாரமும் இல்லாம அதை பத்தி அலசி யாரையும் வந்து வேற வேலை இல்லாம கமெண்ட் பண்ணிட்டு அதுக்கு நம்ம பதில் சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை இல்ல மேடம் இப்ப ஒரு சமூகத்துல அவர் ஒரு முக்கியமான நபர் ஆமா சரி அது ஒரு ஷார்ட் பிலிமா இருந்தா அதுக்கான உபகரணங்களோடு இருந்தா பரவாயில்ல சரி திடீர்னு சார் வந்து அந்த மாதிரி வரும்போது திடீர்னு வந்து இப்ப அவரை வந்து ஒரு ஒரு ரோல் மாடலா ஃபாலோ பண்றவங்க இருப்பாங்களா இது சடனா உங்களுக்கு பார்க்கும் கொஞ்சம் தப்பான பிம்பமா வருது அதுக்காக சார் பண்ற இல்ல அரசியல் ரீதியான இந்த மாதிரியான அவதூறு வந்து தொடர்ந்து இருந்துட்டுதான் இருக்கு அரசியலுக்கு வந்த நாள்ல இருந்தே நம்மளால இப்படிதான் வன்முறை வந்து தொடுத்துட்டு இருக்கிறாங்க உன்னே என் குடும்பத்தை பத்தி அசிங்கமாக பேசுறது அந்த மாதிரியான விஷயங்கள் அப்புறம் என்ன பத்தியே தவறுதலான முறையில இது பண்றதுன்ற மாதிரி இது தொடர்ந்து இருந்துட்டுதான் இப்ப அதுல இது ஒண்ணு அப்படிங்கிற மாதிரி கடந்து போவது ஏன்னா இது குறிப்பா இது ஒரு செஸ் ஷூட்டுக்காக பண்ண ஒரு விஷயம் ஒரு ஆண் வந்து கைவிடம் செஸ் ஷூட் சமூகத்துல வந்து இந்த அளவுக்கு அதை ஒரு வீடியோ எடுத்து அதை ஸ்ப்ரெட் பண்ணி சம்பந்தம் இல்லாம அதுக்கு கீழே எவ்வளவு அசிங்கமான கமெண்ட்ஸ் போடுறது அப்படிங்கிறது அது அது என்ன வார்த்தையும் இல்லை சொல்லி அதை விவரிக்கிறது அந்த நைட்ல வெளியே வரணும் எந்த நைட்ல வந்து நீங்க நான் டெஸ்ட் போட்டு என் வீட்டு வாசல் வெளியே வர்றது உங்களுக்கு அது யார் நைட்ல எந்த வீட்டு உள்ள வந்தாலும் எங்க காரிடார்ல நடந்து வந்த போது நடந்தது தானே ஆமா எங்க காரிடார்ல நடந்து வந்த போது நடந்தது புகார் அப்போ அது வந்து நாங்கள் விளக்கம் கொடுத்தோம் அந்த விஷயத்துல அப்பவும் போடிக்கோட்டாங்க அப்பயும் நமக்கு விளக்கம் கொடுத்தோம் அப்ப அவங்கள வந்து கண்டிச்சா அப்படியே புகார் அளிச்சு அது விளக்கம் அது விளக்கம் கொடுத்தா இப்போ வந்து முறையாக இந்த வீடியோ வந்ததுக்கு அப்புறம் இந்த வீடியோ யார் ஸ்ட்ரெட் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற முறை வந்து அதை கண்டுபிடிக்கிறாங்க அதன்படி நடவடிக்கை எடுக்கணும் காவல்துறை என்ன நமக்கு சட்டத்தின் முதல வேலை வந்தாங்க எங்களுக்கு எல்லாத்தையும் விட்டாலும் சட்டம் நம்மளை காப்பாறும் நீதி நம்மளை காப்பாத்துறது நம்பிக்கை அதனால